இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஆஷா லெனின் பேசுகிறேன். இப்போ எலெக்ஷன் வருது, எல்லாருமே ஓட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் ஓட்டு யாருக்கு, என்னோட ஓட்டோட வேல்யூ என்ன அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இது எல்லா தனி மனிதனோடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் நான் நம்புகிறேன். என்னன்னு பார்த்தா, நான் இது வந்து எனக்காண்டி, நம்மளுக்காண்டி, நம்மளோட ஜென்ரேஷனுக்காண்டி, நம்மளோட இதுக்காக இல்லை, நம்மளோட பேர குழந்தைகளுக்காண்டி, அவங்க வாழ்றதுக்காக நம்ம இந்த சமூகத்தை விட்டுட்டு போகிறோமா, அவங்க சர்வை பண்ணுறதுக்காண்டி விட்டுட்டு போகிறோமா? படிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காண்டி நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், படிச்சுட்டு நான் இங்கே வேலை பார்க்கணும், இங்கே வேலை பார்க்கறதுக்கான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். என்னென்னா நான் ஒரு 6 பாயிண்ட் சொல்வேன். என்ன ஃபர்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த், ஆரோக்கியம், உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சையும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப பெஸ்ட் மெடிக்கல் கேரும் கிடைக்கிற நம்ம நாட்டில் சுகாதார சீர்கேட்டினால தொற்று நோய்கள், மர்ம காய்ச்சல்ன்ற பேர்ல நிறைய ஃபீவர், அந்த ஃபீவர், இந்த ஃபீவர், அந்த ஃபீவர் எல்லாமே வந்து சுகாதார கேடுனால வரக்கூடிய காய்ச்சல்கள், இதை ஒழிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு நீர்நிலைகள். ஆக்சுவலி நாங்கள் திருப்பத்தூர்ல இருந்தோம் காரைக்குடிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து தண்ணி அங்கே வந்து சரியா இல்லை. காரைக்குடி வந்து செம்மண் பூமி, சும்மா குழி தோண்டிட்டா தண்ணி வந்துடும், குழி தோண்டிட்டு உட்காந்துக்கலாம், அவ்வளோ ஒரு ரிச் வாட்டர் சோர்ஸ். ஏன்னா இந்த ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டிலே இல்லாத அளவுக்கு அவ்வளோ நீர்நிலைகள், அவ்வளோ ஏரிகள், அவ்வளோ ஆர்டிஃபிஷியலாக இங்கே நாங்கள் எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் உருவாக்குன அவ்வளோ நீர்நிலைகள் இருக்குது. அதனால இங்கே தண்ணி பிரச்சனையே கிடையாது, வறண்ட பூமி கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே வந்தப்ப 300 அடி 400 அடி போர் போடுற அவலம் இருக்கு. யார் வந்தாலும் எங்களுக்கு இங்க இருக்கிற நீர்நிலைகளை நீங்க எப்படி உருவாக்கி கொடுக்க போறீங்களா? இங்க இருக்கிற நீர்நிலைகளை திருப்பி தூர்வார போறீங்களா? தூர்வாரி எங்களுக்கு வந்துட்டு பழையபடி கையில குழி தோண்டினா தண்ணி வரணும். எங்களுக்கு அவங்க தண்ணி தரல, இங்க டேம் கட்டுறாங்க, அங்க இது பண்றாங்க, அதெல்லாம் இல்லாம நான் இருக்கிற இடத்துல எனக்கு நான் தண்ணி குடிக்காம இருக்க முடியாது இல்லையா? அந்த தண்ணியை வந்து நீங்க அந்த வாட்டர் சோர்ஸ், கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸை எங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும். ஏற்கனவே இருக்கிற ஏரிகள் கம்மாய்களை வந்துட்டு தூர்வாரி கொடுத்தா போதும். அடுத்து வந்துட்டு வாட்டர் ரிசோர்சஸ் மாதிரியே வந்துட்டு எங்களுக்கு பணம் வேணாம், ஃப்ரீ வேணாம், இலவசம் எதுவுமே வேணாம். எங்களுக்கு வேணும் வந்து 5 லட்சம், 5 லட்சம் மரங்கள். யார் இங்கே செலக்ட் ஆகி வந்தாலும், அவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ஆப்போனன்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இந்த எலெக்ஷன் வந்துட்டு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க தான், அது எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்துட்டு அந்த சைடு இருந்தாலும் சரி, ஆப்போனன்ட் சைடு இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு 1 லட்சம் மரங்கள்னு 5 லட்சம் மரங்களை மட்டும் நட்டு கொடுத்து எங்களை பசுமை சோலையாக மாற்றி கொடுங்க. ஒன்றும் பெருசாக வெளியிருந்து கொண்டு வரணும். படிக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் வேலை வாய்ப்பு இங்கே உறுதிப்படுத்தி கொடுங்க. இந்த ஊர்ல படிக்கிற எல்கேஜி குழந்தை +2 முடிச்சு காலேஜ் முடிச்சு வெளிநாட்டுக்கு வேலை தேடி போக வேண்டாம்.
இங்கே இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு அந்த சோர்ஸ் இது பண்ணுங்க. ரொம்ப முக்கியமாக வந்துட்டு நாங்கள் வந்து செலுத்துகிற வரி பணத்தை எங்களுக்கே தான் நீங்கள் திருப்பி இலவசமாக தரீங்க, அது வேண்டாம். நாங்கள் செலுத்துகிற வரி பணத்தை எங்களுக்கு உபயோகமாகவும் பிரயோஜனமாகவும், நாங்கள் கேட்கறது மரங்கள், ஆரோக்கியம், நீர்நிலைகள், இந்த மூணு மட்டும் யாரும் நாங்கள் செஞ்சு தரோம். ஷியோரா நான் வந்து 5 லட்சம் மரங்கள் நட்டு தரேன், இங்கே இருக்கிற நீர்நிலைகள் உயர்த்தி கொடுக்குறேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறேன், ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறேன், பொல்யூஷன் ஃப்ரீ. அண்ட் இன்னொரு கடைசியாக ஒரே ஒரு விஷயம், எந்தெந்த மாவட்டங்களில் நீங்கள் செலக்ட் ஆகிறீங்களோ, இப்போ சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்தீங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு விளையாட்டுக்காண்டி எல்லா ஸ்போர்ட்ஸும் உலகத்தரம் வாய்ந்த எல்லா விளையாட்டு, அது பேட்மிண்டனாக இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், வாலிபாலாக இருக்கலாம், ஹாக்கியாக இருக்கலாம், இங்கேருந்து ஒரு அடிப்பட்ட கிராமத்துலேருந்து ஒரு குழந்தை வந்து ஒலிம்பிக் கொண்டு போய் ரீச் ஆகணும், அந்த குழந்தை அங்கே போய் சேரணும்னா அதுக்கான ஒரு சூழல், அதுக்கான ஒரு விளையாடுறதுக்கான ஒரு பிளேசஸும் அதுக்கான இதுவும் உலகத்தரம் வாய்ந்த இதை கவர்மெண்ட்டே வந்துட்டு இப்போ செலக்ட் ஆகிற யார் நாங்கள் நம்பி செலக்ட் பண்ணுறோமோ அவங்க வந்ததுன்னா கண்டிப்பாக நோட்டா ஓட்ஸ் இருக்காது. நிச்சயமாக வந்து நாங்கள் நம்பி உங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுவோம். ஒரு காமன் மேனாக நான் கேட்குறது இந்த 5 விஷயம். இந்த 5 விஷயம் மட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கத்தா போதும், வேறு எதுவுமே வேணாம், வேறு எந்த ப்ராமிசஸே வேண்டாம். நன்றி.